Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஆறு வழிச்சாலைங்க. புதுசாக போட்டுட்ருக்காங்க. வேலை வந்து கிட்டத்தட்ட வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இந்த ஆறு வழிச்சாலையிலிருந்து கட் ரோடுங்க. நேராக அதிலிருந்து பிரிஞ்சு வர ஒரே கட் ரோடு. அந்த ரோட்டு மேலேயும் இருக்கக்கூடிய ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாகவும் வச்சுக்கலாம். பின்னும் பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி பர்பஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லா விதத்துலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு மட்டத்துக்கு, அதாவது தார் ரோடு என்ன மட்டம் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டமாக இருக்கக்கூடிய ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து இருக்குதுங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு அளவான, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கம்பெனியெல்லாம் நீங்கள் அமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமுங்க அந்த ப்ராப்பர்ட்டி. ஐம்பது சென்ட் பாக்ஸ் வடிவத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு ரொம்ப பக்கமாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வர்ற மாதிரி இருந்தாலும் தாராளம் சூட் ஆகும். இதுலேருந்து இந்த கம்பெனியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லேயே ஊரும் இருக்குதுங்க. ஊருக்கும் பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஆறு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் கூட வர வேண்டியது இல்லைங்க. அதுக்கும் பக்கமாகவே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சிக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். கம்பெனி பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி நூற்றி அறுபது அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு நண்பர்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஆறு வழிச்சாலையில் மெயின் ரோட்லையெல்லாம் வந்து பெரிய ஹை ரேட் வந்து போயிருச்சுங்க. இது வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் குறைவாக இருக்கிற காரணத்தினால இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா அதுலேருந்து எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. ஊருக்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஆறு வழி ஆறு வழிச்சாலைக்கும் பக்கமாக இருக்குதுங்க. நல்லா ஐம்பது சென்ட்டில் ஒரு சின்ன கம்பெனியெல்லாம் அமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். அது பாக்ஸ் வடிவத்தில் எந்த மூலையும் கட் ஆகாமல் நூற்றி அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வந்து அது வடக்கு பார்த்த மாதிரி பக்கா வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து கைவசம் இருக்குதுங்க. திண்டுக்கல் ஆறு வழிச்சாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்லேருந்து சாரி வந்து இருபத்தஞ்சி சென்டிலிருந்து உங்களுக்கு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வரைக்கும் ஆறு வழிச்சாலையிலே வந்து சைட் போடுற மாதிரி கம்பெனி பர்பஸ்க்கு நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி பாருங்கள்.